கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, பின்னும் கர்த்தர் அவனை நோக்கி, உன் பாதங்களில் இருக்கிற பாதரட்சையை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமியாய் இருக்கிறது. ஒரு ஆலயத்திலே வந்து மோசே இந்த காரியத்தை செய்யவில்லை. வனாந்தரமான இடத்திலே ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் அவருக்கு தரிசனம் காண்பித்தார். அந்த தரிசனத்தை பார்த்து சமீபித்து வருகையிலே ஆண்டவருடைய சத்தம் அவருக்கு எதிராக வருகிறது. என்ன சொல்கிறார் பாருங்கள், பாதரட்சைகளை கழற்றி போடு. இன்னைக்கு எனக்கு தெரிந்த அநேக ஊழியர்கள் பிரசங்க பீடத்துல கூட ஷூவை போட்டுக்கொண்டு பிரசங்கிக்கிறார்கள். கேட்டால் இது எங்களுடைய கலாச்சாரம் என்கிறார்கள். வெறும் குளிரா இருக்குதா, சாக்ஸை போட்டுட்டு பிரசங்கம் பண்ணுங்க ஐயா. கொஞ்சம் கூட ஒரு காட்டுக்குள்ள தேவ சந்நிதியில் வந்து நிற்கக்கூடிய யோஸ் மோசேக்கே உன் பாதரட்சையை கழற்றி போடு என்று சொன்னால், அதே ஆண்டவர் இன்றும் ஜீவிக்கிறார். அவருக்கு நேராக நாம் நம்முடைய காரியங்களை எல்லாம் செயல்படுத்தும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது, பிரசங்கிக்கும் பொழுது நாம் நம்மை பரிசுத்தமாக காத்து கொள்ளணும். பாதரட்சையானது எவைகளையெல்லாமோ மிதித்து கொண்டு வந்திருக்கும். ஆண்டவர் நம்மிடத்துல பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறார். தேவனுக்கு முன்பாக நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாக காணப்படணும். நம்மிடத்துல காணப்படக்கூடிய நடை, உடை, பாவனைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தம் இருக்கணும். நீ அதை கழட்டி போடு. வெறும் செருப்பை மாத்திரமல்ல, பாவ வாழ்வையும் கழட்டி போடக்கூடிய மக்களாய், பாவ உணர்வடைந்து ஆண்டவருடைய பாதபடியிலே நிற்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ரொம்ப கவனத்தோடு இருப்போம். எதிலும் மெத்தன வேண்டாம். எதிலும் ஒரு சாக்குப்போக்கான சில காரியங்களை சொல்லி நாம் சமாளித்து விட வேண்டாம். தேவன் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நாம் செயல்படுவோம். ஆண்டவர் நம்மை ஆச்சரியமாய் நடத்துவார். நல்ல ஆண்டவரே, கழட்டி போடுன்னு சொன்ன பிற்பாடும் நாங்கள் போட்டுக்கொண்டு அலைகிறதை நிறுத்தி கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.